Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உருண்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. 100 கடலைப்பருப்பு எடுத்து 3 மணி நேரமாக ஊற வச்சுருக்குங்க. இப்போ வாங்க இதை அரைக்கலாம். ஜார் எடுத்து வச்சுருக்குங்க. ஜாரில் போட்டுக்கலாம் பருப்பெல்லாம். பருப்பெல்லாம் போட்டாச்சுங்க. இது கூட இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக உப்பு, காஞ்ச மிளகாய் 1, இஞ்சி தேவையான அளவுக்கு. இப்போ நம்ம இதை வந்து அரைச்சிக்கலாங்க. கொர கொரன்னு அரைச்சா போதும். இப்போ வாங்க அரைக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணுங்க. வேறு பவுலில் இப்போ மாற்றிக்கலாம். இதை வேறு பவுல் மாற்றிட்டுங்க. இப்போ இதிலேருந்து ஒரு ஸ்பூன் மாவு எடுத்துக்கிறேங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பு. ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால திரும்ப உப்பு கொஞ்சமாக போடுறேங்க. நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இதை பிசைஞ்சிக்கலாங்க. என்கிட்ட கொத்தமல்லி இலை இல்லைங்க, அதனால நான் கொத்தமல்லி இலை போடலை. நீங்கள் கொத்தமல்லி இலை இருந்தால் இப்போ போட்டு பிசைஞ்சுக்குங்க, நல்லா வாசமாக இருக்கும். மாவு பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேங்க. மீடியமாக உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். எனக்கு 10 உருண்டை வந்துச்சுங்க. இப்போ வாங்க நம்ம குழம்பு வைக்கலாம். ஸ்டவ்வில் மண் சட்டி வச்சு மண் சட்டி காஞ்சிருச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவுக்கு. நான் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து நம்ம அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், சின்ன ஸ்பூனில் கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 6-7 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை. இது நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணுங்க. இப்போ வந்து இதில் தக்காளி போட்டுக்கலாம். ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா வதக்கியாச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் வந்து குழம்பு தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், பியூர் மிளகாய்த்தூள், காஷ்மீர் தூள் இல்லைங்க. இப்போ நல்லா வதக்கிக்கலாங்க. ஏன்னா பியூர் மிளகாத்தூள் எதுக்கு போட்டேன்னா, குழம்பு மிளகாய்த்தூள் காரம் கொஞ்சம் பத்தலைங்க, அதனால பியூர் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா பியூர் மிளகாய்த்தூள் உங்களுக்கு காரத்துக்கு 1 ஸ்பூன் போட்டிங்கன்னா மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் போடுங்க, பெரிய ஸ்பூனில். உங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு.
இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு லெமன் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. ஒரு லெமன் இல்லைங்க, ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். ஏதோ உளறிட்டுருக்கேன். இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டுங்க. இப்போ அதுக்குள்ளே நம்ம ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. ஏன்னா நம்ம உருண்டை போட்டோம்னா கெட்டியாகும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், போதுங்க. இப்போ நம்ம இது ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் கரமிச்சு பார்க்கலாம். இப்போ தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சோம்ல, இப்போ அது கூடயே இப்போ கொஞ்சமாக தேங்காய் ரொம்ப போடாதீங்க, கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ இதில் வந்து இந்த ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் கசகசா. இப்போ நம்ம இதை பேஸ்ட்டு பண்ணிட்டு வந்துக்கலாங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுக்கலாம். தேங்காய் பேஸ்ட், தேங்காய் போட்டாச்சுங்க. இப்போ ஜார் கழுவி கொஞ்சமாக தண்ணி, ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, குழம்பு சலசலன்னு போயிடும். இப்போ உப்பு காரம்லாம் பார்த்துட்டு பத்தலைன்னா நீங்கள் மிளகாத்தூள் உப்பு போட்டுக்குங்க, எப்பயும் சொல்கிற மாதிரி. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் குழம்பு கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம உருண்டையை சேர்த்திக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ நம்ம உருண்டையை போட்டுக்கலாம். இப்படி தனித்தனியாக போடுங்க, உடனே ஒரே இடத்துலையே போட்டுறாதீங்க. உருண்டை வெந்தால் மேலே அப்படி வெந்து மேலே வருங்க. ஏன்னா கரண்டி மட்டும் போட்டு கிளறிடக்கூடாது, உடஞ்சிரும் உருண்டை. எல்லா உருண்டையும் போட்டாச்சுங்க. இப்போ தட்டு போட்டு மூடிடலாங்க. கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம சிம்மில் தாங்க வச்சுருக்கேன். அடுப்பை ஹையில் வச்சிங்கன்னா உருண்டையெல்லாம் உடஞ்சி போயிடும், அதுக்காகத்தான். சரி, ஒரு 5 நிமிஷம் கரமிச்சு பார்க்கலாங்க. உருண்டை வந்துருச்சான்னு பார்க்கலாங்க. கரெக்டாக 5 நிமிஷத்துக்கு மேலேயே குழம்பு கொதிச்சிட்ருக்குது. இப்போ பாருங்கள், உருண்டை வெந்த உடனே மேலே வந்துருச்சு பாருங்கள். வெந்தா தான் மேலே வரும். இப்படி இந்த மாதிரி கரண்டியை போடுங்க. பாருங்கள், இப்படி தான் எடுக்கணும். ஏன்னா பெரிய குழி கரண்டி போட்டால் உருண்டை மேலே இடித்து உடஞ்சிரும், அதுக்கு தான். உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்பு வந்து சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.